Hello friends, welcome to Mugavai Hema Samayal. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிஷ் என்னென்னா, நண்டு வச்சு நண்டு ரசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நண்டு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிற நண்டு வந்து பொடி நண்டு, சின்ன சின்னதாக இருக்கிற நண்டு. இதில் ரசம் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் வந்து சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்க வர எல்லாருமே சாப்பிட்லாம். சளி, இருமல் அந்த மாதிரி தொந்தரவு இருந்துச்சுன்னா நண்டு ரசம் வச்சு எல்லாருக்கும் கொடுங்க, நல்லாயிருக்கும், வேகமாக சரியாயிரும். நண்டை நல்லா மஞ்சப்பொடி போட்டு க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு மிக்ஸி ஜாரில் வந்து மிளகு, சீரகம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து சின்ன வெங்காயமோ இல்லை பெரிய வெங்காயமோ ஒரு ரெண்டு எடுத்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. வெள்ளைப்பூடு போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து ஒரு மஞ்சி இஞ்சி, சின்ன துண்டு இஞ்சி அதை சேர்த்து நல்லா மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கடுத்து எப்படி தாளிக்கலான்னு பார்த்துக்கலாம். அடுப்பை பற்ற வச்சு இருப்பு சட்டி வச்சு அதில் வந்து சோம்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. சோம்பு போட்டதுக்கு அடுத்து நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கு அடுத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதங்கி வரட்டும். வதஞ்சதுக்கு அடுத்து அடுத்தடுத்து என்ன பொருள் போடலான்னு அடுத்தடுத்து நான் சொல்கிறேன். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சுங்க. அதுக்கடுத்து வந்து பச்சை மிளகாய் ரெண்டு போட்டுக்கரலாம். பச்சை மிளகா போட்டு நல்லா எண்ணெயிலேயே நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து கட் பண்ண வெங்காயத்தை சேர்த்து நல்லா வெங்காயம் பொன்னிறமாக வர்ற மாதிரியா நல்லா வதக்கி எடுத்துக்கிறோம். நல்லா வதங்கினா தான் குழம்பு வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது நண்டு ரசம் வந்து டேஸ்ட்டாக வரும். அந்த வதக்கல் வந்து ரொம்ப முக்கியமானது. அதுக்கடுத்து தக்காளி எடுத்துக்கிறோம். தக்காளியை கட் பண்ணியாக வச்சு அதை அதையும் போட்டு அதில் கொஞ்சம் நல்லா போட்டு வதக்கிக்கிறோம். தக்காளி வதக்கும் போது எப்பயுமே கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்குனிங்கன்னா அது கொஞ்சம் வேகமாக வதங்கிரும், நல்லா மசியவும் செய்யும். அதனால் தக்காளி வதங்கும் போது கொஞ்சோண்டு உப்பை போட்டு அதை நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். வதங்க வதங்க தான் அதோட டேஸ்ட்டு வந்து நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதுக்கடுத்து என்ன பண்ணணும்னா, நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல விழுது, அதை அதை மிக்ஸ் மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த இது வெள்ளைப்பூடு, மிளகு, சீரகம், வெங்காயம், அதனால் இஞ்சி எல்லாம் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம்ல அந்த விழுதை அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். அதுவும் கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். வதங்கினதுக்கு அடுத்து நம்ம அலசி வச்சுருக்கிற நண்டை அதில் போட்டு அதையும் ஒரு வதக்கு வதக்கணும்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வதக்குனதுக்கு அடுத்து எங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சோண்டு ஒரு ஒரு ஸ்பூன் கிட்ட அதில் போட்டு அதையும் சேர்த்து நண்டோட நல்லா வதக்கணும். அந்த எண்ணெயும் அதுவும் வதக்குனதுக்கு அடுத்து ஒரு மூணு மூணு செம்பு தண்ணி, ஆக்சுவலாக ஒரு செம்பு வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் இருக்கும். அந்த நம்ம ரசம் தானே, தண்ணியாக தானே இருக்கணும், அப்போ தானே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் ஒரு மூணு செம்பு தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் நேரம் நல்லா கரெக்டாக உப்புனா எல்லாம் கரெக்டாக இருக்கா எல்லான்னு பார்த்துட்டு உப்பு போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. கொதிக்க வச்சதுக்கடுத்து ரசம் ரெடி ஆயிடுச்சு. வாங்க சாப்பிடலாம். சுவையான நண்டு ரசம் எங்கள் வீட்டில் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்கி வாங்க சாப்பிட்லாம். பிள்ளைங்க நல்லா விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.